ஹாய்ங்க, வணக்கம். நான் RVS ஆடையம்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செமி சில்க் வெரைட்டியில் கொண்டு வந்திருக்கேன். சாரியோட ஃபுல் வியூ காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். இது எல்லாமே நல்லா ஃபங்க்ஷன்ஸ்க்கு வேர் பண்ணுற மாதிரியான சில்க் டைப் சாரீங்க. ஆனால் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான இதில் வெரைட்டியில் கொண்டு வந்திருக்கோங்க. சாரீ ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டைமண்ட் ஷேப்பில் வருங்க. அண்ட் இதில் கலர்ஸ் அண்டு டிசைன்ஸ் அவைலபிள்ஸ் இருக்குது. இதை சாரியோட பல்லு பார்த்துக்கோங்க. லைட் பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க பல்லு. அண்ட் சாரியோட ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன சில்வர் புட்டா அந்த மாதிரி இருக்குங்க. இதில் colours and designs patterns available இருக்குங்க. இது ஃபஸ்ட்டு பார்த்தா அதே டிசைன் தாங்க. Parrot green to Ramar green colour காம்பினேஷனுங்க. இந்த டிசைன் வேறுங்க. Yellow to Ramar green colour combination. இந்த பேட்டர்ன் மட்டும் வேறு. இதுவும் டிசைன் வேறுங்க. இது வந்து sandal to Ramar green colour combination. And இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்த அதே கலர், பட் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி த்ரீ டி பேட்டர்ன் அந்த மாதிரியான கலர் காம்பினேஷனுங்க. ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டைமண்ட் ஷேப் அந்த மாதிரியான கலர் காம்பினேஷன். ரெட்டிஷ் பிங்க் கலருக்கு லைட் பிங்க் கொடுத்துருப்பாங்க. இது பார்த்திங்கன்னா Ramar green to navy blue colour காம்பினேஷனுங்க. And next பார்த்தீங்கன்னா parrot green to Ramar green colour combination. இதுவும் அந்த த்ரீ டி டிசைன் தாங்க. இதுவும் yellow to Ramar green colour combination. And இது பார்த்திங்கன்னா ப்ளூ.